Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதிலேருந்து one of the notification details வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பணி அப்படின்னு பார்த்தோம்னா, ஓதுவார், பரிச்சாரகர், சுயம்பாகி அப்படிங்கிற மூன்று பணியிடங்களுக்கு வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 2/8/2024 வந்து கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இது எங்கன்னு பார்த்தோன்னா சென்னையிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கந்தக்கோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவில் என வழங்கும் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானத்திலிருந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். சென்னை 3 பூங்கா நகர் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானத்தில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு தக்கார் தீர்மானத்தின்படி பணியாளர்கள் வந்து நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து 2/8/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன பணிகளுக்கு எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ சேலரி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன தகுதிகள் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓதுவார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. இவங்களுக்கான சம்பளம் பார்த்தோம்னா 11,600 ரூபாய் வந்து இருக்கும் மாதத்திற்கான சம்பளம் பார்த்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து இரண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா சமய அரசு பிற நிறுவனத்தால் நடத்தப்படும் தேவார பாடசாலை அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது பிற நிறுவனங்களில் சம்பந்தப்பட்ட துறையில் பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். தேவாரம் இசையுடன் பாடும் திறமை பெற்றிருக்க வேண்டும் சொல்லி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பரிச்சாரகர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 13,200 ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து சுயம்பாகி அப்படிங்கிற பணிக்கும் வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா 13,200 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்க பரிச்சாரகர் மற்றும் சுயம்பாகி அப்படிங்கிற இரண்டு பணிகளுக்குமே சேம் குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா திருக்கோயில்களில் ஆகம விதிப்படி நைவேத்தியம் மற்றும் பிரசாதம் தயார் செய்ய தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் திருக்கோவில் பூஜை மற்றும் சடங்குகள் பற்றி தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். 2024 ஜூலை 1 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயது பூர்த்தி அடையாதவராகவும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எது வேணும் அப்படின்னா இதர விவரங்களுக்கு வந்துட்டு அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்களை திருக்கோவில் அலுவலகத்தில் நேரில் அல்லது இந்த வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் போய் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்ற இணையதள முகவரியில் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் என்கிற பெயரில் உள்ள பக்கத்தில் வந்து விண்ணப்பங்களை வந்து ஆன்லைன் மூலம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, படிவங்களை பூர்த்தி செய்து உரிய சான்றிதழ்களை அரசு பதிவு பெற்ற அலுவலரின் சான்றொப்பத்துடன் இணைத்து விண்ணப்பங்களை செயல் அலுவலர் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் எண் 44 ராசப்ப செட்டி தெரு, பூங்கா நகர், சென்னை 3 என்ற முகவரியில் வந்து சேர்க்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 2/8/2024 மாலை 5:45 மணிக்கு உள்ளே அனுப்பணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து தேவையான விவரங்கள் மற்றும் இணைப்புகளுடன் வரப்பெறாத விண்ணப்பங்களும் வேறு வகையில் உருவாக்கப்பட்ட விண்ணப்பங்களும் வந்து நிராகரிக்கப்படும் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட திருக்கோயில் நிர்வாகத்திலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாகவே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஓதுவர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இதில் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதாவது சேம் ஃபார்மேட்டு தான், அதில் வந்து என்ன பணியிடம் அப்படிங்கிறது மட்டும் சேஞ்ச் ஆகும். அதனால் அதை மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு உங்களோட பெயர் வந்து கேட்டிருக்காங்க. பெரிய எழுத்துக்களில் கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் எழுதிருங்க. அடுத்து தந்தை பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட தகப்பனார் பெயர் வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து தற்போதைய முகவரி சான்று இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் இருக்கிற அட்ரஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கான அதுக்கான ஜெராக்ஸை வந்து இதில் இன்க்ளூட் பண்ணணும். அதாவது ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து நிலையான முகவரி கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா தொடர்புக்கான தொலைபேசி எண், அலைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அவங்க வந்து எதுவும் உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நம்பர் கரெக்டான நம்பரை கொடுத்துருங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அதோட ஜெராக்ஸுமே நான் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த 12 டிஜிட் நம்பரை வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா மதம் மற்றும் வகுப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க, எந்த வகுப்பை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இதில் எழுதிட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் இதில் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட் வந்து இதில் இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. டேட் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் வந்து இதில் இணைச்சிருங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா கல்வி தகுதி, நீங்கள் என்ன படித்து முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான இதை எழுதிட்டு அதுக்கான எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா முன் அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அதையுமே இதில் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து 11வது பார்த்தோம்னா நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், பதவி விவரம், நன்னடத்தை சான்று அலுவலக முத்திரையுடன் இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நன்னடத்தை சான்று வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ணணும் கம்பல்சரி. அவங்களோட அட்ரஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, அதுக்கான இது எல்லாமே கொடுத்துருங்க. அடுத்து 12வது பார்த்தோம்னா பணி தொடர்பான குறிப்பான தகவல் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து 13வது பார்த்தோம்னா குற்றவியல் நடவடிக்கைகள் ஏதுமில்லை என காவல்துறையினரால் வழங்கப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். இது வந்து எல்லாமே கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், 30 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க. சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து 1 வீக் கிட்ட ஆயிரும். நம்ம போய் அப்ளை பண்ணோம்னா 1 வீக் கழிச்சு வந்து வாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து சப்போஸ் அப்ளை பண்ணும்போது இல்லை அப்படின்னாலுமே இன்டர்வியூக்கு அப்படின்னு கூப்பிடும்போது வந்து கண்டிப்பாக அவங்க கொடுத்துருக்கிற மென்ஷன் பண்ணியிருக்கிற எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் கொண்டு போகணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மேற்குறித்த விவரங்கள் அனைத்தும் உண்மையானவை எனவும் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை பெற்றுள்ளேன் எனவும் உறுதியளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துட்டு விண்ணப்பதாரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க. உங்களோட சிக்னேச்சர் வந்து இதில் கொடுத்துருங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓதுவார் பணியிடத்திற்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி மற்ற 2 பணிகளுக்கும் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இப்போ எக்ஸாமுக்கு வந்து ஓதுவார் அப்படிங்கிற பணிக்கானது வந்து கொடுத்துருக்குறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுக்கான இது கொடுத்துருக்குறேன். விண்ணப்பதாரர் வந்து 1/7/2024 அன்று 18 வயதை பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். 45 வயதுக்கு மேற்படாதவராக வந்து இருக்கணும். ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மூன்றாவது பார்த்தோம்னா சமய நிறுவனங்களில் நடத்தப்படும் தேவார பாடசாலை அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது பிற நிறுவனங்களில் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து பயிற்சி சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து தேவாரம் இசையுடன் பாடும் திறமை விற்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா இந்து மதத்தை சேர்ந்தவராகவும் உடல் ஆரோக்கியம் உள்ளவராகவும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆறாவது பார்த்தோம்னா திருக்கோயில்களில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா திருக்கோயிலுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், வழக்கு தொடுத்தவர்கள், நிலுவைத் தொகை வைத்திருப்பவர்கள் வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா விண்ணப்பதாரர் காவல்துறையில் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவரா, அதாவது குற்ற வழக்குகளில் வந்து சம்மந்தப்பட்டவராகவோ அல்லது குற்றாளி என அறிவிக்கப்பட்டவராக வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறையின் சட்ட விதிகளின்படியே நேர்முக தேர்வு வந்து நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 11வது பார்த்தோம்னா தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். அது வந்து நேர்முக தேர்வு வந்து எப்போ அப்படிங்கிறது வந்து பின்னாடி வந்து நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 12வது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நேர்முக தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு வந்து பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 13வது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நேர்முக தேர்வில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களை எவ்வித காரணமும் கூறாது, அதாவது இப்போ நேர்முக தேர்வில் வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னா எந்தவித காரணமும் இல்லாமல் அது அவங்கள வந்து நிராகரிக்கிறதுக்கு வந்துட்டு திருக்கோயில் நிர்வாகத்துக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 14வது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா தேர்வு செய்யப்படும் நபர்கள் போலியான சான்றிதழ்கள், அதாவது நம்ம ஏதாச்சும் தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்து சர்டிஃபிகேட் எல்லாம் தப்பாக கொடுத்துருக்குறோம் அப்படின்னா எந்தவித முன்னறிவிப்புமே இல்லாமல் நம்மளை வந்து பணியிலேருந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பதவிக்கு இப்போ 3 பதவி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பதவிக்கு வந்து ஒரு விண்ணப்பம் மட்டுமே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒரு நபர் வந்துட்டு. அடுத்து 16வது கொஸ்டின் பார்த்தோம்னா, நிர்வாக காரணங்களுக்கான மேற்கண்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பினை மாற்றம் செய்திட திருக்கோவில் நிர்வாக குழுவிற்கு முழு அதிகாரம் உண்டு. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த கோயிலோட நிர்வாகத்துக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 17வது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ், அதாவது சான்றிதழ் பெற்ற நகல்கள் எல்லாமே, அதாவது ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வந்து இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்க கம்பல்சரி அனுப்பணும் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் கேட்பாங்களே, அது எல்லாமே கண்டிப்பாக அனுப்பணும்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 18வது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டதும் பணியில் சேரும் முன் அரசு பதிவு பெற்ற மருத்துவரிடம் உடற்தகுதி சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்குறாங்க. 2/8/2024 மாலை 5:45 மணிக்குள் வந்து செயல் அலுவலர், ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானம், எண் 44, ராசப்ப செட்டி தெரு, பூங்கா நகர், சென்னை 600003 என்ற முகவரியில் கிடைத்திடும் வகையில் அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.